திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே பெரிய காண்டியம்மன் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் தலம்தான் வீரப்பூர் எனும் போர்க்களம் கண்ட பூமியாகும். இங்கு நடந்த வரலாற்று சம்பவங்களும் அதில் உருவான போர்களால் சிந்தப்பட்ட இரத்தமும் இன்னும் மறையாமல் இரத்த கற்களாய் காட்சி தருகிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் இங்கு பொன்னர் சங்கர் சகோதரர்கள் ஆட்சி செய்ததாகவும், மகாபாரதத்தில் வரும் தர்மரே பொன்னராகவும் அர்ஜுனரை சங்கராகவும் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. நல்லாட்சி நடத்திய பொன்னர் சங்கர் சகோதரர்களை சூழ்ச்சியால் பிரித்த வஞ்சக நெஞ்சம் படைத்தவர்கள் சகோதரன் சங்கரை அம்பெய்தி கொன்றுவிட, அதனை அறிந்த பொன்னரும் தன்னை வெட்டி கொண்டு இதே மண்ணில் உயிர் நீத்தார். போர்க்கள பூமியிலே தன் உடன் பிறந்தோரை தேடி வந்த தங்கை அருகாணி அழுது புலம்ப அருகே மலையில் பெரிய காண்டியம்மனாக வீற்றிருந்த பார்வதி தேவி அருகாணியை கண்டதும் சாப விமோச்சனம் பெற்றதாக கூறப்படுகிறது. இது கதையல்ல, நிஜமென நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த வீர பூமியிலே பெரிய காண்டியம்மன், பொன்னர் சங்கர், தங்கை தங்காள் மகாமுனி, வீரமகாமுனிக்கும் சிலைகள் அமைத்து வருடந்தோறும் சிறப்பாய் வேடர்பரி எனும் விழா எடுத்து சிறப்பாய் கொண்டாடி வருகின்றனர். வீரப்பூர் கோவிலில் மாசி திருவிழா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் கொடியேற்றத்தோடு தொடங்கும் நிலையில் காப்பு கட்டுதல், படுகளம், வேடபரி, தேரோட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் கோலாகலமாக வருடந்தோறும் 10 நாள்கள் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவினை ஒட்டி கொங்கு மண்டல பகுதியில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் நெல்லிவள நாட்டில் கூடி அருள் பெற்று வருகின்றனர். குறிப்பாக 8ஆம் நாள் வேடபரி திருவிழாவில் எதிரிகளை அழிக்க கோவிலுக்கு தென்மேற்கே உள்ள ஆனியாப்பூர் எல்லைக்கு குதிரையேற்றிச் செல்லும் பொன்னர் அங்கு கட்டப்பட்டுள்ள வாழை மரத்தை நோக்கி அம்பு எய்வார். அம்புபட்ட இடத்தில் இருந்து பால் போல் நீர் வந்தால் அந்த வருடம் நாடும் நகரமும் சுபிட்சமாக இருக்கும். மாறாக கருப்பு நிறத்தில் நீர் வந்தால் அந்த வருடம் பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. இந்த 10 நாள் திருவிழாவின் போது பெரிய காண்டியம்மன் கோவில் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் யாரையும் விஷ ஜந்துக்கள் தீண்டுவதில்லை. அப்படியே தீண்டினாலும் விஷம் ஏறாது என்பது இப்பகுதி மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இதைத் தொடர்ந்து தேரோட்ட திருவிழாவின் போது கோவில் முன்பு உள்ள பெரிய தேரில் பெரிய காண்டியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். தொடர்ந்து பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்கும் தேரோட்டம் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெறுகிறது.
10 நாள்கள் நடக்கும் இத்திருவிழாவிற்கு வரும் பெரும்பான்மையான மக்கள் அந்த 10 நாள்களும் இப்பகுதிகளிலேயே தங்கியிருந்து திருவிழாவில் கலந்து கொள்கின்றனர். லட்சக்கணக்கில் கூடும் மக்கள் கூட்டத்தால் இப்பகுதியே திமிலோகப்படுகிறது. பெரிய காண்டியம்மன் கோவில் வாசலில் பக்தர்கள் மனமுருகி வேண்டி நேர்ந்து கொள்ளும் பிரார்த்தனைகளுக்கு தெய்வங்கள் செவிசாய்க்கின்றன. ஆகவே இங்குள்ள பெரிய காண்டியம்மனுக்கு காவலாக வந்த முனிகள்தான் தங்களையும் காத்து கருப்பு படாமல் காப்பாற்றுவதாக பொன்னி வளநாட்டு மக்கள் இப்போதும் நம்பி வருகின்றனர். நான் இருக்கிறேன், கவலை ஏன், பயம் ஏன் உங்களுக்கு என காவலும் தெய்வமாய் பிரம்மாண்டமான உயரத்தில் மிரட்டும் விழிகளோடு இருக்கும் மந்திரம் காத்த மகாமுனி சிலை அருகே இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை சாமியின் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றனர். சத்தியமே வெல்லுமென வாளேந்தி நிற்கும் மாமுனி சாமி வேண்டுதல்களை நிறைவேற்றியவுடன் ஆடுகளை பலியிட்டு தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றன. வழக்குகள், பில்லி சூனியம், கடுமையான நோய் பாதிப்புள்ளவர்கள் இந்த வீரப்பூர் வந்து வழிபட்டால் சகலமும் தீர்ந்து நலமோடு வாழ்வர் என கூறப்படுகிறது. பல லட்சம் பேருக்கு குலதெய்வமாய் விளங்கும் இக்கோவிலின் தெய்வங்களை தரிசிப்போம், நலம் பெறுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக ராமச்சந்திரனோடு கலைமாமணி நந்தகுமார்.